Yellow City Properties and Development சார்பாக அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த ப்ராப்பர்ட்டி வந்துங்க நத்தக்காடையூர் பேரூராட்சிக்கு உட்பட்டதுங்க. நத்தக்காடையூர் டவுன்லேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு 471 அடி இருக்குதுங்க. லேண்டு வந்து வாஸ்துப்படி அருமையான முறையில் அமைஞ்சிருக்குதுங்க. அதே மாதிரி இந்த 1 ஏக்கர் லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா LBP பாசன வசதியும் இருக்குதுங்க. ஸோ அதனால் வந்துங்க நீங்கள் ஏதாவது விவசாயம் பண்ணணும், தோட்டம் அமைக்கிறதுக்குனாலும் தண்ணிக்கு இந்த ஏரியா பிரச்சனை இல்லைங்க. இந்த ஏரியாவை பொறுத்த அளவுக்கு எல்லாம் முப்போகம் விளையக்கூடிய ஏரியாங்க. நெல், கரும்பு, வாழை, மஞ்சள் எல்லாமே அக்கம் பக்கம் எல்லாமே இந்த மாதிரி விவசாயங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குதுங்க. டவுன் பஸ்ஸை விட்டு நீங்கள் இறங்குனதுமே இந்த லேண்டு வந்துடுங்க. இந்த 1 ஏக்கர் லேண்டு வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு பேஸ் மட்டுமே 471 அடி வந்துடுங்க. அடிக்கந்தலைக்கு தார் ரோடு பேஸ் வந்துடுதுங்க. இந்த லேண்டு வந்துங்க மொத்தம் 1.75 ஏக்கர் இருந்ததுங்க. இதை வந்து 25 25 சென்ட்டாக பிரிச்சதுங்க. பிரித்ததில் 3.25 சோல்ட் அவுட்டுங்க. மீதம் இருக்கிற 1 ஏக்கரை வந்து அப்படியே ஒரே இனமாக கண்டினியூவாக இருக்குதுங்க. ஸோ அதனால் வந்துங்க 1 ஏக்கர் அப்படியே வச்சுக்கிறதுனாலும் நீங்கள் வச்சுக்கலாமுங்க. இல்லை 25 சென்ட், 50 சென்ட்டு, 3/4 ஏக்கர், 1 ஏக்கர் வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. நீங்கள் 1 ஏக்கராவாக வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 4 டாக்குமெண்ட் வருங்க. 25 25 சென்ட்டாக பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கம் எல்லா குடியிருப்புகள் இருக்குதுங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த மெயின் ரோட்டில் வண்டி வாகனம் போகிறதுல தெரியுங்க. அதுதான் பஸ் ரூட்டுங்க. நீங்கள் அதுதான் பஸ் ஸ்டாப்புங்க. பஸ்ஸை விட்டு இறங்குனதுமே உங்கள் லேண்டு பக்கத்தில் கரும்பெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க. ஸோ அதனால் வந்துங்க விவசாயம் பண்ணக்கூடிய ஆட்களும் வாங்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வேணும் அப்படிங்கிறவங்களும் இதை வந்து ட்ரை பண்ணலாங்க. மொத்தமாக 1 ஏக்கர் அப்படியே எடுத்துட்டீங்க அப்படின்னா 471 அடி தார் ரோடு பேஸ் வந்துருமுங்க. இதோட மொத்த விலை அப்படியே 1 ஏக்கருக்குன்னு பார்த்தீங்கன்னா 73 லட்ச ரூபா மட்டும் கோட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி 25 சென்ட் 50 சென்ட் மட்டும் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சென்ட்டோட ரேட்டு 75 லட்ச ரூபாய்ங்க. ஸோ இந்த ரேட்டு வந்து ஃபிக்ஸடு கிடையாதுங்க, கொஞ்சம் அனுசரித்து பண்ணலாமுங்க. தார் ரோடு பேஸ் வந்துடுது, அக்கம் பக்கம் குடியிருப்புகள் இருக்குங்க. பஸ் ஸ்டாப் ஊட்டி வந்துடுதுங்க. நத்தக்காடையூர் டவுனுக்கு 2.5 கிலோமீட்டருங்க. LBP பாசன வசதி வந்துடுதுங்க. ஸோ அதனால் வந்துங்க இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஆகும், ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு அருமையாகுங்க. வாங்கி போட்டிங்கனாலும் நாளைக்கு தார் ரோடு பேஸ் இருக்கிறதுனால என்றைக்கு இருந்தாலும் விலை போகுங்க. 1 ஏக்கர் வாங்கிட்டீங்கன்னா 4 டாக்குமெண்ட்டாக வருங்க. நாளைக்கு ஏதாவது நமக்கு எமர்ஜென்சியாக கொஞ்சம் ஃபண்டு தேவைனாலும் ஒரு 25 சென்ட் வேணாலும் டக்குன்னு விற்று போடலாமுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா 4 டாக்குமெண்ட்டாக இருக்கையில் ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் ஒரு ஓரமாக நீங்கள் விற்கிறதுனால விற்று போடலாம். ஸோ அதனால் அந்த வசதியும் இதில் இருக்குது. நீங்கள் வந்து இதை ஏதாவது கம்பெனி அந்த மாதிரி கட்டுறதுனால யூஸ் ஆகும். நத்தக்காடையூர் டவுனுக்கு பக்கம் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி தோட்டம் பண்ணுறவங்களுக்கு அருமையாக சூட் ஆகும். இந்த லேண்டு ஈரோடு arts college லேருந்து 25 கிலோமீட்டருங்க. திருப்பூர் நல்லூர்லேருந்து 33 கிலோமீட்டருங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கூப்பிடுங்க, வந்து இடத்த பாருங்கள். இடம் ஓகே அப்படின்னா நம்ம இடத்துக்காரர்கிட்ட போயிங்க ரேட்டு கொஞ்சம் அனுசரித்து வாங்கி கொடுத்துடலாமுங்க. உங்கள் நண்பர்களுக்கு யாருக்காவது தோட்டம் தேவைப்படுதுன்னா இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. மேலும் வீடியோக்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கங்க.